எடப்பாடி பழனிசாமி தலைமை பொறுப்பை ஏற்றதற்கு பிறகு 10 தடவை தோற்றிருக்கிறது. விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் 6000 வாக்குகள் வித்தியாசம்தான் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும். ஒரு 3000 வாக்குகள் மாறி விழுமானால் அதிமுகவை வெற்றி பெறச் செய்யலாம். அதை சோதித்து பார்க்கக்கூட எடப்பாடி பழனிசாமி தயாராக இல்லை. ஒரு இடைத்தேர்தலை புறக்கணித்ததன் மூலம் ஒரு வரலாற்று பிழையை எடப்பாடி பழனிசாமி செய்திருக்கிறார். அந்த கட்சியை நம்பி இருக்கின்ற லட்சக்கணக்கான தொண்டர்கள் ஒரு மன உளைச்சலுக்கும் வேதனைக்கும் ஆளாகி இருக்கிறார்கள். தொண்டர்கள் இப்படி கவலைப்படுவதோ கண்ணீர் சிந்துவதோ எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியவில்லையா? அது தெரிந்தும் தெரிந்தது மாதிரி காட்டிக்கொள்ள விரும்பவில்லையா என்று புரியவில்லை.